வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து TNPSC Geography கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கொஷின் தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ்லேருந்து ஏற்கனவே கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த க்ரீன் கலர் ப்ளஸ் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், ஓகேங்களா? இதில் வட்டப்பாறை லாஸ்ட்டில் அதையும் கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஸோ வந்து இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும். தமிழ்நாட்டின் முக்கிய neerveelchigal. நீர்வீழ்ச்சிகள்னால் ஃபால்ஸ் சொல்கிறேன்ல. இப்போது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தர்மபுரியில் ஒகேனக்கல் இருக்குது. ஒகேனக்கல், ஓகேங்களா? தர்மம் பண்ணால் எல்லாருக்கும் ஓகே தான், ஓகேவா? நம்ம ஓகே இல்லைனாலும் தர்மம் பண்ணால் ஓகே ஆகிடுவோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் வந்து பழைய மெட்டீரியலுங்கிறனால இது வேற மாதிரி இருக்குது. திருநெல்வேலி அப்படின்னா கல்யாண தீர்த்தம், தென்காசினா குற்றாலம். ஏன்னா டிவைட் பண்ணிட்டாங்களே ரெண்டு கண்ட்ரி, ரெண்டு மாவட்டமாக பிரிச்சுட்டதுனால இப்போ பிரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? திருநெல்வேலியில் கல்யாண தீர்த்தம். இப்போது ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா கீழே நெல்லுலாம் போட்டு இப்படி அது மேலே தான் உட்கார வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நெல் போட்டு தான் மணம் போட்டு உட்கார வைப்பாங்க. திருநெல்வேலி கல்யாண தீர்த்தம், ஓகேவா? நெல் போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி இல்லை நெல் அரிசி அச்சதைக்கு பதிலாக நெல் அச்சதை போட்டு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தென்காசினா குற்றாலம். இது நமக்கு நல்லாவே தெரியும், குற்றாலம் தென்காசியில் தான் இருக்குது. அப்படி ஞாபகம் இல்லைனாலும் நம்ம குற்றம் பண்ணால் காசிக்கு போய் தலைமூழ்கிட்டு வந்தால் சரியாயிடும்னு நினைப்பாங்க எல்லாருமே. குற்றம் பண்ணிட்டா காசிக்கு போய் தலைமூழ்கிட்டு வந்தால் சரியாயிடும்னு நினைக்கிறாங்க, அது ஓகேங்களா? அடுத்தது வந்து தேனி. தேனியில் வந்து கும்பக்கரை, சுருளி அப்படின்னு ரெண்டு இது இருக்குது, ஓகேங்களா? தேனி, கும்பக்கரை, சுருளி. நம்ம அந்த அந்த மைனா மைனா நெஞ்சுக்கலாம் அந்த படத்தில் அவன் பேர், ஹீரோ பேர் சுருளின்னு தானே வரும் இல்லைங்களா? சுருளி அவன் கும்பகர்ண மாதிரி தூங்குவான். அதனால் அவங்களுக்கு வந்து தேன் கொடுத்தா எழுந்துருவான் சீக்கிரம். சுருளி கும்பகர்ண மாதிரி தூங்குவான், அவனுக்கு தேன் குடித்தா சரியாயிடும். சுருளி வந்து கும்பகர்ண மாதிரி தூங்குவான், தேன் குடித்தா சரியாயிடுவான். அடுத்தது நாமக்கல் ஆகாய கங்கை. நாமம் வந்து எப்படி போடணும்னா நான் தண்ணியில் உரசி போடுவாங்களா? நம்ம கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் உரசக்கூடாது நாமம் போடணும்னா. ஆகாயத்துலேருந்து வர கங்கையில் இருக்கிற தண்ணியை போட்டு தான் உரசி நாமம் போடணும், ஓகேங்களா? ஆகாய கங்கையிலேருந்து வர தண்ணியை எடுத்து தான் நாமக்கல்ல இருக்குது இல்லைங்களா, அதை உரசி நாமம் போடணும். அடுத்தது நீலகிரியில் வந்து கேத்தரின் பைக்காரா ரெண்டு இருக்குது. இது வந்து அங்கே தான் வந்து ஆங்கிலோ இண்டியன் அந்த ஸ்கூல்ஸ்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதனால் கேத்தரின் பைக்காரா அப்படிங்கிறது ஆங்கிலோ இண்டியன் நேமாக இருக்கிறதுனால அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஈஸியான இது பண்ண கேத்ரின் தெரசான்னு ஒரு ஹீரோயின் இருக்காங்க, ஞாபகம் இருக்குங்களா? கேத்ரின் தெரசா. அந்த கேத்ரின் தெரசா வந்து நீல கலரில் ஒரு பேக் வச்சுருக்காங்க. கேத்ரின் தெரசா நீல கலரில் ஒரு பேக் வச்சுருக்காங்க, ஓகேவா? அடுத்தது சேலம் கிள்ளியூர், ஓகேங்களா? சேலம் கிள்ளியூர்.
அதாவது வந்து நம்மளுக்கு சேலை பிடிக்கலைன்னா அதை கிழிச்சு போட்டுருவோம் போல, கிள்ளி போட்டுருவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு அந்த சேலை பிடிக்கலைன்னா கிள்ளி போட்டுருவோம், கிழிச்சு போட்டுருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். விருதுநகர் ஐயனார். ஓகேங்களா? விருதுலாம் யாருக்கு கொடுப்பாங்க? ஐயாவுக்கு தான் கொடுப்பாங்க. விருது யாருக்கு கொடுப்பாங்க? ஐயாவுக்கு தான் கொடுப்பாங்க. மதிப்புக்குரிய ஐயாவுக்கு தான் விருது கொடுப்பாங்க. ஓகேவா? அடுத்தது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்னாவே சிறுவாணி தண்ணின்னு தெரியும், எல்லாமே சொல்லுவாங்க. இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் இருக்காரு இல்லைங்களா, அவர் சிறுவாணி தண்ணியில் தான் வந்து சமைக்கிறாராமா, அதனால தான் டேஸ்ட்டாக வருது அவரோட ஃபுட்டு அப்படின்லாம் அவரோட இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு. ஓகேவாங்களா? கோயம்புத்தூர் சிறுவாணி. ஓகேங்களா? சிறுவாணி. அடுத்தது வைதேகி. வாணி, வைதேகி, செங்குபதி எல்லாமே பொண்ணோட பேர் மாதிரி இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. வைதேகி, செங்குபதி, சிறுவாணி. இன்னொன்று கோவை குற்றாலம், அது பேர்லேயே கோவைன்னு வந்துருச்சு. ஓகேங்களா? சிறுவாணி, வைதேகி, செங்குபதி. அடுத்தது திருப்பூர் திருமூர்த்தி, திருமூர்த்தி ஃபால்ஸ், திருப்பூர் திருமூர்த்தி. மதுரை, அதாவது திருப்பூர் திருமூர்த்தியில் வந்து ரெண்டுமே திரு திருன்னு வருதா ஸ்டார்டிங்கில், அதனால் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அங்கே திருநெல்வேலிக்கு நெல் தான் ஷார்ட்கட்டு. கல்யாண தீர்த்தம், கல்யாண தீர்த்தத்தில் நெல் அப்படியே, கல்யாணத்தில் நெல் அப்படியே அச்சதை போடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரை குட்லாடம்பட்டி, குட்லாடம்பட்டி மதுரையில் லாடங்கட்டி அடிச்சிருவாங்க எல்லாத்தையும். ஓகேவா? மதுரையில் எல்லாத்துக்கும் லாடங்கட்டி அடிப்பாங்க. இல்லைன்னா மதுரைக்காரங்களுக்கு ஒரு குட்லக் இருக்குப்பா, எப்பயுமே மதுரைக்காரங்களுக்கு ஒரு குட்லக் இருக்குது. இல்லைன்னா மதுரைக்காரங்க லாடங்கட்டி அடிச்சிருவாங்க அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கன்னியாகுமரினா திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டப்பாறை. ஓகேங்களா? கன்னியாகுமரி, குமரினா யாரு? பெண்ணு. பெண்ணை வந்து ஏதாவது பெண்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்கள உலக்கையால் வந்து எல்லாரும் பிரச்சனை பண்ணுறவங்கள உலக்கையால் அடிச்சிருவாங்க. ஓகேவா? உலக்கையால் அடித்து காலி பண்ணிடுவாங்க. அது எப்படி அடிப்பாங்க? வட்டமாக நின்று உலக்கையால் அடித்து காலி பண்ணிடுவாங்க. எல்லாம் பரபரப்பாக பேசிக்குவாங்க. ஓகேவா? கன்னியாகுமரி உலக்கையால் அடித்து காலி பண்ணிடுவாங்க. அதுவும் வட்டமாக நின்று தான் அடிப்பாங்க. எல்லாம் பரபரப்பாக பேசுவாங்க. ஓகேவா? சரி, இப்போ இதுலேருந்து வந்து கொஷின் கேட்குறேன், உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஓகேங்களா? தர்மபுரி, அங்கே என்ன ஃபால்ஸ் இருக்குது? ஐயனார் அந்த வாட்டர் ஃபால் வந்து எங்கே இருக்குது? குட்லாடம்பட்டி அந்த வாட்டர் ஃபால் எங்கே இருக்குது? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.